Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நவீன தமிழ் இலக்கியத்துல எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு மிக முக்கியமான எழுத்தாளர். இவர் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இவருடைய அந்த பயணத்தை பத்திலாம் இவர் பேசுறது, இவர் கதையை எழுதுனது, இது அந்த கட்டுரையை எழுதுனதெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். தேசாந்திரி அப்படின்னு ஆனந்த விகடன்ல ஒரு தொடர் எழுதியிருந்தார். அவர் வந்து ஒவ்வொரு ஊரா போனது, அது இப்ப நீங்க இதுல கூட படிக்கலாம், கிண்டில்ல கூட ஆர்டர் பண்ணலாம் அந்த புத்தகத்தை, தேசாந்திரி. அதே மாதிரி இவருடைய அந்த ஸ்பீச்சஸ்லாம் யூடியூப்ல இருக்கு, பிரமாதமா இருக்கும். சஞ்சாரம் அப்படிங்கிற ஒரு நாதஸ்வர கலைஞர்களோட வாழ்க்கையை வச்சு இவர் எழுதின கதைக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். இவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, காட்சிகளுக்கு அப்பால் அப்படின்னு. அதுல வந்து கமல்ஹாசனின் திரைக்கதைகள் அப்படின்னு ஒரு 11 பக்கம், இது கமல்ஹாசனோட திரைக்கதைக்கு வந்து 11 பக்கம் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல அவர் கவர் பண்றது நிறைய படங்கள் கவர் பண்றாரு கமல்ஹாசனுடைய கதைகளை. இப்ப ஹாலிவுட்ல பார்த்தோம் அப்படின்னா பல முக்கியமான நட்சத்திரங்கள் வந்து இயக்குனரா மாறி இருப்பாங்க. Robert Redford, Clint Eastwood, Mel Gibson, Danny DeVito, Kevin Costner, Woody Allen, Andy Garcia, இந்த மாதிரி நிறைய உதாரணம் இருக்கு. குருதத் இருக்காரு, ராஜ் கபூர் இருக்காரு, கிரீஷ் கர்னாட் இருக்காரு, நசுருதீன் ஷா இருக்காரு, எம்ஜிஆர். இப்படி இதுல வந்து நமக்கு தெரிஞ்ச மெல் கிப்சன் தான் பிரேவ் ஹார்ட் எடுத்தாரு. பிரேவ் ஹார்ட்டுக்கு முன்னாடி நம்ம மருதநாயகம் எடுத்திருந்தோம்னா அப்பவே ஆஸ்கார் கிடைச்சிருக்கும். மெல் கிப்சன் அப்பாகலிப்டோ அவர் தான் எடுத்தாரு. அதே மாதிரி கெவின் காஸ்ட்னர் அப்படின்னா வாட்டர் வேர்ல்டு யாரும் மறக்க முடியாது. குருதத்தா இருக்கட்டும், ராஜ் கபூரா இருக்கட்டும், கிரீஷ் கர்னாட். கிரீஷ் கர்னாட் யாருன்னா குணா படத்துல டாக்டரா நடித்தவர். நசுருதீன் ஷா அவர் வந்து ஹேராம்ல காந்தியா நடித்தவர். எம்ஜிஆரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து வூடி ஆலனை தவிர மற்ற யாருமே வந்து அது எம்ஜிஆரோ ராஜ் கபூரோ எந்த நடிகர்களா இருந்தாலும் அவங்க வந்து சொந்தமா திரைக்கதை எழுதுனது கிடையாது. இப்ப எம்ஜிஆர் இருக்கார் அப்படின்னா நாடோடி மன்னனுக்கான திரைக்கதையை கண்ணதாசனை வச்சுதான் எழுத வைப்பாரு. இப்படி திரைக்கதை வசனம் எல்லாமே கண்ணதாசன் எழுதுவார். இப்படிதான் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனா kamalhaasan ஒருத்தர் மட்டும் என்ன விதிவிலக்குன்னா, சாதாரணமா இருக்கக்கூடிய திரைக்கதை அமைப்பை மாத்தி அவர் வந்து தானே தனக்கு திரைக்கதை அமைச்சுப்பாரு. ஸோ அவரோட முயற்சியெல்லாம் எப்படின்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான முயற்சியா இருக்கும். சமூகத்தின் மேல ஒரு பார்வையோட, சமூக பிரக்ஞையோட அவருடைய திரைக்கதை இருக்கும். தமிழ் சினிமால எழுத தெரிஞ்ச நடிகர் அப்படின்னு நம்ம தனியா சொல்லணும்னா ஒரே ஒரு கலைஞர் வந்து kamalhaasan தான். நடிகரா மட்டும் இல்லாம தன்னை ஒரு கவிஞரா, இலக்கிய வாசகரா, திரைக்கதை ஆசிரியரா, வசனகர்த்தாவா அவர் தன்னோட படைப்பு திறனை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முன்னோடி ஆளுமை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு எஸ்ரா குறிப்பிடுறாரு. அதாவது சினிமாவோட தொழில்நுட்ப வளர்ச்சியை வந்து கரெக்டா கணிச்சு அது நம்ம சொல்லுவோம் என்னென்னலாம் அவர் கொண்டு வந்தார் அப்படின்னு. அதுல பல்வேறு விஷயங்களை அவர் கொண்டு வந்திருக்காரு.
எடிட்டிங்கா இருக்கட்டும், ஆவிட் எடிட்டிங்கா இருக்கட்டும், என்னென்ன டெக்னாலஜியோ அது எல்லாமே அவர் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இப்ப ஏஐ கத்துக்க போயிருக்காரு. நாப்ஸ் NAB naps ஷோல போய் அந்த இதுல கலந்துக்கிறாரு, அந்த எக்ஸிபிஷன்ல கலந்துக்கிறாரு, அங்க நடக்கக்கூடிய சிம்போசியத்துல வந்து கலந்துக்கிறாரு, பல உலக கலைஞர்களோட கலந்துரையாடுறாரு. அந்த மாதிரியான ஒரு கலைஞர் வந்து உலகநாயகன் kamalhaasan அப்படின்னா அது மிகையாகாது. ஒப்பனை அப்படிங்கிறது வந்து ஒரு கேரக்டரை வந்து நம்ம உள்வாங்கி அந்த கேரக்டருக்கு என்ன மாதிரி மேக்கப் போடணும், அந்த கேரக்டர் என்ன மாதிரியான ஸ்லாங்ல பேசும், அதுக்கு வந்து என்ன மாதிரி வட்டார பாஷை, அது வந்து உச்சரிப்பு எவ்வளவு கவனமா இருக்கணும், இது எல்லாத்தையுமே மேக்கப் எப்படி இருக்கணும், இது எல்லாத்தையுமே அவர் பார்க்கிறாரு. அவர் வந்து kamalhaasan ஐ பொறுத்தவரை தென்னிந்தியால எல்லா மொழியிலையும் நடிச்சிருக்காரு. அவரை எல்லாருமே எங்க ஹீரோன்னு கொண்டாடுறாங்க. இதுதான் அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். குறிப்பா சொல்லணும்னா மலையாள படங்கள்ல அவர் பணியாற்றியது, அங்க இருக்கக்கூடிய யதார்த்தமான கதைகள், அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அதை வந்து அவங்க சினிமா ஆக்குறாங்க. அதாவது ரியல் லைஃப்ல நடக்கிறத படமாக்குறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து இந்த மசாலா சினிமா அப்படிங்கிற இதுல இருந்து வந்து கொஞ்சம் நம்ம தப்பிக்கணும், ஏதாவது ஒரு நல்ல படம் எடுக்கணும். அவர் பாலு மகேந்திராலாம் அப்படி பேசி பேசி தான் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி எடுக்கிறாங்க. இந்த பக்கம் பக்கமா வசனம் பேசுறது, கண்ணா புண்ணான்னு கர்ஜித்து சவால் விடுறது, இந்த வசனமே இல்லாம நம்ம முக பாவனை மூலமாக, பாடி லாங்குவேஜ் மூலமாக நடிப்பை கொடுக்கலாம் அப்படின்னு. அதாவது சீதைக்கும் அக்னிக்குமான உறவை வந்து மாறுபட்ட கோணத்துல அவர் எழுதின அக்னி கதையும், அதான் ஆளவந்தான் திரைப்படத்துல ஒரு மூலக்கதையை வந்து kamalhaasan தான் எழுதியிருப்பாரு. தாயம் அப்படின்னு குங்குமத்துல ஒரு குறுநாவலை எழுதியிருப்பாரு. அதுல வந்து அதை பார்க்கும் பொழுதே அவருக்கு எழுத்தின் மீது எவ்வளவு விருப்பம் இருக்கு. திரைக்கதை என்ற சொல்லின் சரித்திரம் அறிந்தவர் என்பதால் அவரால் பொழுதுபோக்கு திரைப்படங்களுக்குள்ளேயே மாறுபட்ட கதையாடல்கள், குறியீடுகள் மற்றும் அர்த்த தாளங்களை உருவாக்க முடிகிறது. ஒரு சாதாரண கமர்ஷியல் படமா தான் இருக்கும், ஆனா அதுக்குள்ள வெவ்வேறு படிமங்களை அவரால் தொட முடியுது. உதாரணமா ராஜபார்வை, தேவர் மகன், மகாநதி, ஆளவந்தான், ஹேராம், விருமாண்டி, குருதிப்புனல், அன்பே சிவம், இந்த படங்களோட திரைக்கதை அதெல்லாம் வந்து ரொம்ப அவதானிச்சோம் அப்படின்னா அதுல பல புதிய புதிய சாத்தியங்களையும் நுட்பங்களையும் அறிந்து கொள்ள முடியும். ஹேராம் வந்து தமிழில் தனியான திரைக்கதை புத்தகமாக வந்திருக்கு. அந்த புத்தகம் ஸ்கிரீன் பிளேக்குன்னு ஒரு புத்தகம், ஹேராமுடைய ஸ்கிரீன் பிளே புக்கை அவர் வெளியிட்டாரு. சமீபத்துல வந்து மலையாளத்துல மகாநதி, ஹேராம் ரெண்டு படங்களோட திரைக்கதைகளும் ஒரே புத்தகமாக, ஒரு புக்ல ரெண்டு படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் இருக்கும். தமிழ் இலக்கியத்தின் சகல தளங்களிலும் kamalhaasan உக்கு பரிச்சயம் உண்டு. அது சங்க கவிதைகளா இருக்கலாம். அதே வேளை ஆத்மநாதனும் ஞானக்கூத்தனும் பசவையா கவிதைகள் பற்றியும் ஆழ்ந்து அறிந்து பேசக்கூடியவர். தி ஜானகிராமன், ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி என்று தமிழ் நாவலாசிரியர்களை பற்றி பேசுவதோடு சதக் ஹுசைன் மாண்டோ இந்த அவரோட புத்தகத்தை நம்ம இதுல வெளியிட்டாரு, பிக் பாஸ்ல அறிமுகப்படுத்தினாரு. சதகசன் மண்டோ, சல்மான் ருஷ்டி, இத்தாலோ கால்வினோ என்று உலக இலக்கியம் பற்றி முழுமையாக அறிந்து வைத்திருக்கிறார். தோ பரமசிவம், ஞானசம்பந்தம் ஆகியோரை தேடிச் சென்று தமிழ் வாழ்வின் தொன்மைகளை அறிந்து கொள்வதில் அவர் காட்டும் ஆர்வம். அப்படியே மறுபக்கம் ஜப்பானுக்கு சென்று அக்கிரோ குரோசோவா, பாரிஸ்க்கு சென்று மிலான் ஃபோர்மன், இப்படி உலக சினிமாவையும் அவர் பேசுறாரு. ஏன் அவர் வந்து இந்த அளவு அவருக்கு புரிதல் இருக்கு, ஏன் மற்றவர்களை விட அவர் மாறுபட்டு இருக்காருன்னா, இந்த நாலேஜ் அவருக்கு வந்து மிகவும் ஊக்கம் கொடுத்தவர் ரெண்டு பேர். ஒன்னு அனந்து, இன்னொன்னு வந்து சுஜாதா. இவங்க ரெண்டு பேரும் கமல் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவர் இருக்காருன்னா அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மிக முக்கியமான காரணம். ரெண்டு பேருமே அவருக்கு வந்து ரொம்ப உந்துதலா இருந்தாங்க, ஊக்கம் கொடுத்தாங்க, அவருடைய திறமையை அடையாளம் கண்டு அதை வந்து மேம்படுத்த உதவுனாங்கன்னா அது மிகையாகாது. இப்ப முதல் படத்தை நம்ம பார்த்துருவோம் ராஜ பார்வையில இந்த வீடியோல. அதாவது தமிழ் சினிமால ஸ்கிரீன் பிளேக்குன்னு ஒரு கிராமர்லாம் கிடையாது. எது ஹிட் ஆகுதோ அதை வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். படத்துல சாங் இருக்கும், மெலோ டிராமா இருக்கும், எது ஹிட் ஆகுதோ அதை திருப்பி திருப்பி பண்றது தான் தமிழ் சினிமாவோட ஒரு ஃபார்மேட்டு, ஒரு டெம்ப்ளேட்டுன்னு சொல்லுவோம். வணிக ரீதியாக பெரும் வெற்றி பெற்ற படங்கள் நாயகனாக இருந்த பொழுதும் பெரிய ஹிட்டு கமர்ஷியலா அவர் அப்படி இருந்த போதும் அந்த பிம்பத்தை உடைக்கணும்னு அவர் ட்ரை பண்றாரு. அதாவது ராம் லக்ஷ்மன் ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படம் ஒரு யானை தேவர் பிலிம்ஸ் படம், அந்த படத்துல நடிக்கிறாரு. அதுக்கு அடுத்து அவர் வித்தியாசமான படமா அவர் ராஜ பார்வை எடுக்கணும்னு ட்ரை பண்றாரு. அதாவது நார்மலா மற்ற படங்கள்ல வந்து கண் பார்வையற்றவரை எப்படி காமிப்பாங்க, அதாவது அவர் வந்து ரொம்ப அவர் மேல அப்பாவி, அவர் ஒரு கருப்பு கண்ணாடி போட்டிருப்பாரு, பிச்சைக்காரரா இருப்பாரு, அழுக்கடைந்து போனவரா இருப்பாருன்னு தான் மற்ற படங்கள்ல காமிப்பாங்க. ஆனா பார்வையற்ற ஒருத்தன் அவனுக்கும் மென் உணர்வுகள் இருக்கும், அவனுக்கும் தனியான உலகம் இருக்கும், அவனுக்கும் நட்பு இருக்கும், அவன் வந்து லைஃபை வந்து எவ்வளவு ஒரு உற்சாகத்தோட எதிர்கொள்றான், இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து அவர் ராஜபார்வைங்கிற படம் அதுக்கு ஸ்கிரீன் பிளே பண்றாரு. அந்த கமர்ஷியலா அந்த படம் பெருசா போல. ஆனா kamalhaasan திரைக்கதை அந்த படத்துல மிக முக்கியமாக குறிப்பா என்ன சொல்றது அப்படின்னா, எஸ் ராமகிருஷ்ணன் சொல்றாருன்னா, kamalhaasan இன் கதாபாத்திரங்களின் உருவாக்கம் மற்றும் அவர்களின் உளவியலை வெளிப்படுத்தும் விதம், குறிப்பாக கதாபாத்திரங்களின் வெவ்வேறு சூழல்களில் என்ன மனநிலைக்கு உட்படுகிறார்கள், அது எப்படி மொழியின் வழியாகவும் மொழியற்றும் வெளிப்படுகிறது. வசனமாகவும் வரும், காட்சியாகவும் வரும். மொழியற்று அப்படின்னா விஷுவலா காமிக்கிறது. எந்த ஆதார உணர்ச்சி அவர்களை இப்படி இயக்குகிறது என்பதில் அவரது திரைக்கதைகள் அதிக கவனம் கொண்டிருக்கின்றன. திரைக்கதை என்பது ஹைக்கூ கவிதை மாதிரி பார்ப்பவர்கள் கோணத்திற்கேற்ப உருமாறும் ஒரு அற்புத கலை என்பதை ஹேராம் திரைக்கதை நூலின் முன்னிலையில் கமல் குறிப்பிடுகிறார். சோ இந்த மாதிரியாக இதனாலதான் அவர் ஒரு நேர்த்தியான கலைஞராக இருக்காரு. இன்னும் பல்வேறு காரணங்கள் இருக்கு. மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம்.